ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்களுக்கு தேவையான ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸை வந்து எங்கள் மகளிர் குழு மூலயமா வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து இப்போ ஆன்லைனில் மூலயமா வந்து நான் உங்கள் எல்லாருக்குமே சர்வீஸ் கொடுக்கலாம் அப்படின்ற பட்சத்தில் நாங்கள் வந்து இப்போ இந்த முயற்சியை வந்து எடுத்திருக்கோம். அதுக்காக நாங்கள் கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருக்கோம். என்னென்னலாம் வந்திருக்குன்றதை உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் வந்து காட்டுறேன். இப்போ ஒரு பார்சல் வந்து நாங்கள் போட்டிருந்தோம், அது வந்துருச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது எரேசர், மிக்கி மவுஸ் எரேசர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எயிட் ருபீஸுன்ற மாதிரி நாங்கள் இங்கே லோக்கலில் வந்து விற்றுட்ருக்கோம். ஷாப்லலாம் போனீங்கன்னா டென் ருபீஸ் இருக்கும். ஆனால் எங்கள் செல்ஃப் ஹெல்ப் குரூப் மூலிமா வந்து நீங்கள் வாங்கும்பொழுது எயிட் ருபீஸ்க்கு வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், மயில், அதுக்கப்புறமேட்டு வந்து அந்த ஏரோப்ளேன் மாதிரியான எரேசர் தான் வந்து எங்களுக்கு வந்து காமிச்சிட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஆர்டர் வந்து எங்ககிட்ட கொடுங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு கொரியர் மூலிமா வந்து அமுச்சு வச்சுருவோம். அதாவது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இதை வந்து நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம். அடுத்து பாருங்கள், ஒரு முயல் குட்டி மாதிரியான எரேசர் வந்து இருக்குது. அதுவும் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன பார்க்குறீங்கன்னு கேட்டிங்கன்னா, அது டியூஷன் பேக்குன்னு சொல்லுவாங்க. சும்மா ஜஸ்ட்டு ஒரு நோட்டு ஒரு பென்சில் பாக்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு போகிற மாதிரியான பேக் வந்து இது இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து நாங்கள் சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குது, குழந்தைங்களுக்குலாம் வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த பேக்கு. அதுவும் வந்து கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஒர்க் ஷீட்லாம் வந்து நாங்கள் கொஞ்சம் சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் டீச்சருன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த ஒர்க் ஷீட்டுக்கெலாம் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா மேஜிக் புக்கு. அமேசான்லலாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பேஜஸ் இருக்கிற புக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து இரநூத்தி சில்லறலாம் வந்து இது பண்ணுறாங்க. ஆனால் வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டுவெண்ட்டிக்கே வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்காக இருக்கோம். இது வந்து கேப்சியூல்ஸ், அனிமல்ஸ் கேப்சியூல்ஸு. இதை பற்றின ஒவ்வொரு டீட்டெயிலான வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். அடுத்த வீடியோவில் நீங்கள் ஷார்ட்ஸாகவும் பார்ப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எரேசர், செல்ஃபோன் எரேசர் வந்து இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா பென்சில். ஏன்னா செல்ஃப் ஹெல்ப் குரூப்புன்றதால ரொம்பலாம் இன்வெஸ்ட் பண்ண முடியல எங்களால். எங்களுக்கு எங்கள் ஏரியாவில் என்ன ஓடுமோ அது வரைக்குமே வந்து நாங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வந்து வாங்கியிருக்கோம். சின்னதாக அழகாக ஒரு நோட்டு கொடுத்துருக்காங்க குழந்தைங்க வந்து எழுதிக்கிறதுக்கு. Let let pencil தான், ரொம்ப அழகான ஒரு பென்சிலாக இருந்தது. அதுவும் வந்து வாங்கியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் ருபீஸ்க்கு வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். க ஷாப்லலாம் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் கிட்டே இருக்குது. செல்ஃப் ஹெல்ப் குரூப்புன்றதால வந்து ரொம்பவே கம்மியான ரேட்டில் தான் வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஃபிஃப்டீன் ருபீஸ்க்கு வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அடுத்து வேறு என்னென்னலாம் இருக்குன்றதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். இது வந்து எங்கள் ஒர்க் ஷீட் சேல்ஸ்க்காக வந்து நாங்கள் வந்து ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு வாங்கியிருக்கோம். பத்து பண்டல் வந்து வாங்கியிருக்கோம் கிளிட்டர் ஷீட்டு. அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த மேஜிக் புக்கு தான் வந்து அதிகமாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷேப் கட்டர் வந்து நீங்கள் பார்க்குறீங்க. அந்த கிளிட்டர் ஷீட் வந்து ஷேப் கட்டர் இருக்கிறதுக்காக அந்த ஷேப் கட்டர் வந்து வாங்கியிருந்தோம். அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து ரொம்ப சின்ன சின்ன பொட்டு சைஸில் வந்து வருது இந்த ஷேப் கட்டர் பார்த்திங்கன்னா. அடுத்து பார்த்திங்கன்னா வேறு என்ன இருக்குது? ஆ இது வந்து இருக்குது. என்னது பார்த்திங்கன்னா அந்த அது அங்கே விழுது பார்த்திங்களா, அது வந்து கலரிங் புக்கு. அந்த கலரிங் புக்குமே வந்து இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் தான் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கோம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.